தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்னுடைய சொந்த சகோதரர்கள், தன்னுடைய மச்சினம்மார்கள், தன்னுடைய சொந்த மக்கள் என்று குடும்பமே நிறைய ஆண்டு காலம் சிறைவாசம் பெற்று இந்த மார்க்கத்திற்காக வேண்டியே அடையாளம் காணப்பட்ட உயர்ந்த மனிதர் நம்மை விட்டு பிரிந்திருக்கிற பாஷாபாய். நேரம் குறைவாக இருக்கிற காரணத்தினால் என்னுடைய சுருக்கமான வார்த்தைகளோடு முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஹதீஸில் வருகிறது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஸூலா கதமா அப்தின் யௌமல் கியாமா அன் அர்பஈன். நான்கு காரியங்கள் நாளை மறுமை நாளிலே கேட்கப்படும். அந்த கேள்விக்கு பதில் சொல்லப்படும் வரை அந்த இடத்தை விட்டு ஒரு அடி நகர முடியாது. அந்த நான்கு கேள்விகளில் முதல் கேள்வி வான் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா. அல்லாஹ் ஒவ்வொருவரிடத்திலேயும் இந்த கேள்வியை அல்லாஹ் கேட்பான். இந்த மரணம் நமக்கு சொல்லுகிற பெரிய பாடம் இதுதான். எப்படி வாழ்ந்தாய்? உனக்கு 60-70 ஆண்டு காலம் உனக்கு தந்தேன், நீ எப்படி வாழ்ந்தாய் என்று அல்லாஹ் ஒரு கேள்வியை வைப்பான். அதற்கு இந்த பாஷா பாய் அழகான முறையிலே சொல்வார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய மார்க்கத்தையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தையும் யார் மோசமாக பேசினார்களோ அவர்களுக்கு எதிராக யா அல்லாஹ் இந்த சமூகத்தில் நான் களமாடினேன். அந்த களமாடியதின் விளைவு இந்த சமூகத்திற்காக வேண்டி அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி களமாடியதின் விளைவு 35 ஆண்டு காலம் யா அல்லாஹ் நீ கொடுத்த ஆயுளை நான் சிறைவாசத்திலே கழித்திருக்கிறேன். நான் மட்டும் கழிக்கவில்லை, என்னுடைய மக்களும் என்னுடைய குடும்பமும் எல்லாமே கழித்திருக்கிறார்கள் என்று பாஷாபாய் அவர்களால் சொல்ல முடியும். இதே ஆயுளை அல்லாஹ் நமக்கும் தந்திருக்கிறான். நாம் யோசிக்க வேண்டிய மிக முக்கியமான கட்டத்திலே இருக்கிறோம். நாயகம் சொன்னார்கள், அல் மௌத்து அந்நசீஹத்து சாக்கினா, ஒவ்வொரு மரணமும் மௌன உபதேசம். இந்த பாஷாபாயினுடைய மரணம் நமக்கு அழகானதோர் மௌன உபதேசத்தை தருகிறது. நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இதே கோவை நகரத்தில் கொடி கட்டி பறந்து கொண்டிருந்த இஸ்லாமிய சமூகம் இன்றைக்கு மிகப்பெரிய கேள்விக்கு பின்னால் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இவர்களுடைய தியாகம் இல்லாவிட்டால் இன்றைக்கு நம்மை கோவையில் கோமாளிகளாக ஆக்கியிருப்பார்கள். அல்லாஹ் இவருடைய தியாகத்தை, இவருடைய மன்னரையை அல்லாஹ் வெளிச்சமாக அல்லாஹ் ஆக்குவானாக. இவர்கள் சமூகத்திற்காக வேண்டி எந்த நல்ல சிந்தனையோடு தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் தியாகம் செய்தார்களோ அல்லாஹ் உயர்ந்த நற்கூலிகளை அல்லாஹ் அந்த அன்னாருக்கு கபரிலேயும் நாளை மறுமையிலேயும் உயர்ந்த சுவனமாகிய காலித் இப்னுல் வலீத் அவர்கள் சொன்னதை போல எதிரி பட்டாளத்தை பார்த்து ஹாலித் இப்னு வலீத் சொன்னார்கள், நீங்கள் சாராயத்தை விரும்புவதை போல நாங்கள் மரணத்தை விரும்பிக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட உயர்ந்த ஈமானிய சொந்தங்களாக நாம் இருக்க வேண்டும். எல்லாம் நம்முடைய ஒவ்வொரு அடியும் மரணத்தை நோக்கி இருக்கிறது என்கிற மௌன உபதேசத்தை இந்த இவருடைய மரணம் நமக்கு அழகான பாடத்தை தந்து கொண்டிருக்கிறது. வல்லோன் அல்லாஹ் இது போன்ற சமூக போராளிகளை எல்லா வகையிலேயும் நாம் அவர்களை சக்திப்படுத்துவதோடு அவர்களோடு துணை நின்று இந்த சமூகத்திற்கு களப்பணி செய்கிற நல்ல நசீபை வாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய தலைமுறைகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அவருடைய வாழ்நாளில் ஏற்பட்ட எல்லா குற்றம் குறைகளையும் எல்லா வகையான பாவங்களையும் சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து மறைத்து உயர்ந்த நற்கூலிகளை வழங்கி அருள் புரிவானாக என்று கோவை மாநகர ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக ஒட்டுமொத்த உலமாக்களின் சார்பாக துஆக்களை செய்து விடைபெறுகிறோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்தபடியாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சமுதாய போராளி பெரியவர் எஸ்.எல். பாஷா அவர்களுடைய ஒடுக்கப்படக்கூடிய சமூகம் மௌனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, உள்ளுக்குள் கொந்தளித்தாலும் வெளியிலே பேச முடியாத ஒரு மௌனித்திருக்கக்கூடிய நிலையில் அந்த அமைதியை உடைத்து உண்மைகளை வெளிக்கொண்டு வந்த ஒரு மாபெரும் போராளி நம்முடைய பாஷாபாய் அவர்கள். 1980களில் இந்த கோயம்புத்தூரை மையப்படுத்தி நம்முடைய எதிரிகளான சங் பரிவார கூட்டம் என்னவெல்லாம் அநியாயங்களை செய்தார்கள். அந்த அநீதிகளுக்கு எதிராக அமைதி காத்துக் கொண்டிருந்த நிலையில் இவரும் தான் உண்டு தன்னுடைய குடும்பம் உண்டு என்று வாழ்ந்துவிட்டு போயிருக்க முடியும். ஆனால் தன்னை பற்றியோ தன்னுடைய குடும்பத்தை பற்றியோ கவலைப்படாமல் அநியாயமாக நம்முடைய உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றியும் அவருடைய மனைவிமார்கள் பற்றியும் அன்னையர்கள் பற்றியும் பேசிய பேச்சுக்கள் ஒரு கொந்தளிப்பை உருவாக்க எந்தவித பெண்களை பற்றியும் கவலைப்படாமல் களத்துக்கு வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தியாகம் செய்த ஒரு ஒப்பற்ற போராளி நம்முடைய பாஷாபாய் அவர்கள்.
இன்றைக்கு கோவை பல வகையில் இன்றைக்கு அமைதியாக அனைத்து மக்களும் அமைதியான நிலையில் வாழ்கிறார்கள். இங்கே அந்த சதிகாரர்கள் பெரிய அளவில் எடுபட முடியாத ஒரு நிலை இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய பாஷாபாய் அவர்களுடைய தியாகமும் அந்த குடும்பத்தினுடைய தியாகத்தையும் நம்மால் மறந்துவிட முடியாது. அப்பேற்பட்ட ஒரு தியாகியை இன்றைய தினம் நாம் புதைத்திருக்கின்றோம். அவருடைய மறுமை வாழ்வு அல்லாஹ் திருப்தி பெற்றதாக, திருப்திக்குரியதாக, அவருடைய கபருடைய வேதனைகள் அனைத்தும் நீக்கப்பட்டு அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு கபரை சொர்க்க பூஞ்சோலையாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நாளை கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த நாளில் மிக எளிதாக அந்த இடத்தை கடந்து மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அவரை அல்லாஹ் பிரவேசிக்க செய்வானாக. ஒப்பற்ற அந்த போராளியை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவானாக என்று பிரார்த்தித்து அந்த குடும்பத்திற்கு அல்லாஹ் அழகிய பொறுமையை வழங்குவானாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். நன்றி. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்தபடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் வன்னியரசு அவர்களை நினைவு.
மறைந்த பெரியவர் ஐயா பாட்ஷா பாய் அவர்களுடைய இந்த நினைவேந்தல் நிகழ்விலே எனக்கு முன்னால் நினைவு அஞ்சலி உரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நான் அப்துல் சமத் அவர்களே, எனக்கு பின்னால் இங்கே நினைவுரையாற்ற இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் தனியரசு அவர்களே, இந்த நிகழ்வை பங்கெடுத்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஹைதர்அலி அவர்களே, மரியாதைக்குரிய இந்த தளத்திற்கே வந்திருக்கின்ற தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் தோழர் குமணன் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட SDPI உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியவர்களுடைய அந்த மரணம் இன்றைக்கு எல்லோருமே தமிழ்நாடு முழுக்க எல்லோருமே இங்கே வந்திருக்கின்றோம். அப்படி வந்திருக்கிறோம் என்றால் அவர் எப்படி இந்த சமூகத்திற்காக இந்த மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவில் இன்றைக்கு வாக்கெடுப்பு. நான் காலையிலே அவரை தொடர்பு கொண்டு பேசி இந்த மாதிரி ஐயா இறந்து விட்டார், நான் போக வேண்டும், நீங்கள் வருகிறீர்களா என்று கேட்டபொழுது, இல்லை இன்றைக்கு மசோதா இருக்கிறது, நீ போய் வா என்று சொன்னார்.
பெரியவர் அவர்கள் இருந்திருந்தால் அந்த மசோதாவை தோற்கடிக்க வேண்டும் என்றுதான் விரும்பியிருப்பார். ஆகவே பெரியவர் அவர்களுடைய விருப்பத்திற்கு இணங்க தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு அங்கே மசோதாவுக்கு எதிராக வாக்கெடுத்திருக்கிறார்கள். சதாம் ஹுசேன் அவர்கள் இறப்பதற்கு முன்பாக, அவர் தூக்கு மேடை ஏறுவதற்கு முன்பாக, ஏற்றுவதற்கு முன்பாக அன்றைக்கு அந்த அரசு, அமெரிக்க ஏகாதிபத்திய அரசு ஒரே ஒரு கேள்வி கேட்டது, அல்லது உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கடைசி ஆசையை கேட்டது. அப்பொழுது ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த சதாம் ஹுசேன், எனக்கு ஒரே ஒரு புத்தகம் வேண்டும், அந்த புத்தகத்தை மட்டும் நான் படித்து முடிக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த புத்தகத்தின் பெயர் The Old Man and the Sea. அந்த புத்தகத்தை இன்றைக்கும் படித்தால் தெரியும். அங்கே ஒரு சாண்டியாகு என்கின்ற ஒரு பெரியவர் இருப்பார். அவர் கடலுக்குள்ளே உள்ளே நுழைந்து அந்த சுறாமீன்களை வேட்டையாடி அவர் மீன்பிடிப்பதுதான் கதை. அப்படிப்பட்ட அந்த பெரியவரை மனதில் வைத்து சதாம் ஹுசேன் எப்படி ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக தனது போராட்டத்தை சமரசம் இல்லாமல் களமாடினாரோ, சாண்டியாகு எப்படி வந்து அந்த கடல் பரப்பிலே அங்கே இருக்கிற சுறாக்களை வேட்டையாடி எப்படி வந்து அவர் எதிர்நீச்சல் போட்டாரோ, அப்படி சதாம் ஹுசேனுடைய தொடர்ச்சியாக இந்த பெரியவர் இங்கே இருக்கின்ற சனாதனவாதிகளுக்கு எதிராக, இந்துத்துவவாதிகளுக்கு எதிராக தன்னுடைய மக்களை அச்சுறுத்தல் இல்லாமல் துணிச்சலாக இந்த களத்திலே களமாட வைத்தார் என்றால் நாம் அவர் இன்றைக்கு புதைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்கிறோம். ஆனால் புதைக்கப்படவில்லை, அவர் விதைக்கப்பட்டிருக்கிறார். அந்த விதையிலிருந்து ஆயிரம் ஆயிரம் பாட்சாபாய்கள் உருவாவார்கள் என்று எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார். அந்த விதைக்கப்பட்ட அந்த நிலம், இந்த கபஸ்தான் என்பது ஒரு வீரத்தின் விளைநிலமாக இன்றைக்கு இருக்கின்றது. குடியுரிமை திருத்த சட்டத்தின் போது உங்களுக்கு இங்கே இடமில்லை, எல்லோரும் நீங்கள் பாகிஸ்தான் போ என்று சொன்ன பொழுது நாங்கள் கபஸ்தானுக்கு போவோமே ஒழிய பாகிஸ்தானுக்கு போக மாட்டோம் என்று முழங்கியவர்கள் நாம். இந்த கபஸ்தானிலிருந்து நாம் முழங்குகின்றோம். நாம் கட்டாயம் சனாதனவாதிகளுக்கு எப்படி பாட்சாபாய் அவர்கள் சிம்ம சொப்பனமாக அச்சுறுத்தலாக இருந்தாரோ அதே போல நாமும் தொடர்ந்து சனாதனவாதிகளுக்கு அச்சுறுத்தலுக்கு நாம் அஞ்சாமல் களமாடுவோம். RSS இல்லாத இந்தியாவை உருவாக்குவதுதான் பாட்சாபாய் அவருடைய கனவு. அந்த கனவை நாம் நனவாக்கும் வரை தொடர்ச்சியாக நாம் போராடுவோம். மரியாதைக்குரிய பெரியவர் பாட்சாபாய் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பினுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தபடியாக கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தனியரசன் அவர்களை.
அண்ணன் பாட்சா அவர்களுடைய மரணம் பெரும் துன்பம் துயரம் நிறைந்த தியாகத்தின் திருவுருவமாக இருந்து பல்வேறு அடக்குமுறைகளுக்கு இரையாக பொழுது கூட அடக்குமுறைக்கு அஞ்சி அடிபணியாமல் உரிமை களத்தில் தன் இன்னுயிர் இருக்கிற வரை போராடிய ஒரு மகத்தான தலைவர் நம்முடைய ஆருயிர் அண்ணா பாட்சா அவர்கள். பாட்சா அண்ணனுடைய இந்த மரணம் இந்த துன்பத்தில் துயரத்தில் பங்கேற்று அவருடைய அந்த நினைவுகளை, அவருடைய தியாகத்தை இந்த நிலையில் நம்ம உறவுகளோடு பகிர்ந்து கொள்வதற்கான நிகழ்வு. இந்த நிகழ்வில் பங்கேற்று ஒழுங்குபடுத்தியிருக்கிற நம்முடைய உலமாக்களினுடைய தலைவர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர் என் ஆர்வ சகோதரர் சமூதையா, அதேபோல் நம்முடைய விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் எழுச்சி தமிழர் தொல் திருமா ஐயாவுடைய நம்பிக்கைக்குரிய தலைமை தளபதி வன்னியரசு அவர்கள், அதே மாதிரி என்னுடைய ஆரியர் அண்ணன் உமர், என்னுடைய சொந்த மண்ணிலிருந்து பல்வேறு இந்த சமூக நல கருத்துக்களை நாளெல்லாம் பதிவு கொண்டு வருகிறார் அண்ணன். அதே மாதிரி இந்த சிறைவாசிகள் விடுதலையில் எங்கள் அண்ணன் ஹைதராஜ் அண்ணன் பல நாள் நாங்கள் கூடி பல நிகழ்வுகளை பேசியிருக்கோம். அண்ணா இப்போ இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கெடுத்துக்கிறாங்க. பல்வேறு நம்முடைய இயக்கத்தினுடைய சொந்தங்கள் உறவுகள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கிட்டு ஐயாவுக்கு, நம்முடைய அண்ணனுக்கு, பாட்சா அண்ணனுக்கு நம்ம வந்து இங்கே இந்த அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்கிறோம். இந்த சமூகத்தினுடைய, ஏன்னா அவர் குடும்பத்துக்காகவோ அல்லது தனிப்பட்ட நலனுக்காகவோ அவர் இந்த போராட்டத்தை அல்லது இந்த தியாகத்தை அல்லது இந்த சிறையை அல்லது இந்த உயிரை இழக்கல. அவர் ஒட்டுமொத்த இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிற அச்சுறுத்தலுக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக, அந்த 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 ஒடுக்குமுறையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு எப்பொழுது முதன் முதலாக ஒரு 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 இந்தியாவினுடைய வடிவமாக இருந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டதோ அதனுடைய தாக்கமாக எதிர்வினையாக நாட்டில் திட்டமிட்டே சிலர் மதத்தின் பெயரால், இறைவனின் பெயரால் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக உறவுகளாக ஒருதாய் மக்களாக இருந்த நம்மையெல்லாம் பிரிப்பதற்கு சில சூழ்ச்சியை சமூக விரோதிகள் இந்திய நாட்டில் இருக்கிற 140 கோடி மக்களுக்குள்ளே மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் பல்வேறு பிரிவினைகளை ஏமாற்றி நம்மை போன்ற உழைக்கும் அப்பாவி மக்களை பிரித்து நம்மை சிறை கொட்டடியிலும் இது போன்ற நம்ம அடக்கஸ்தானத்துக்கும் கொண்டு செலுத்துகிற சில உயர் சாதி அல்லது உயர் கோட்பாட்டு வகுப்பினர் நம்மை பிரித்து அடக்கி ஒடுக்கி அதனுடைய பல்வேறு இழப்புகளில் ஒரு இழப்பு தான் நம்முடைய அண்ணன் பாட்சா. பாட்சா அண்ணன் விரும்பி இதை ஏற்கல. நம்ம வந்து அந்த கருத்தில் இருந்தால் நம்ம அதனுடைய விடுதலை அல்லது இந்த நிகழ்வுகள் பரஸ்பரம் நம்ம உலகம் முழுக்க நடக்கிறது. இந்த தகவல் அரசியல் போராட்டம் அல்லது சமூக போராட்டம் என்பது உலகத்தில் மனித இனம் தோன்றிய காலத்திலிருந்து இருக்கிற நிகழ்வு தான். ஆனாலும் கூட ஒரு அறிவு சார்ந்த சமூகமாக, அமைதி சமூகமாக உலகத்திலேயே ஒரு மார்க்கம் மனிதனை நெறிப்படுத்துவதிலே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் நம்மை ஒழுங்குபடுத்துவதற்கு, நேர்த்திப்படுத்துவதற்கு, அமைதிப்படுத்துவதற்கு, நம்மை வளமாக்குவதற்கு, மனித சமூகத்திற்கு அன்பை ஊட்டி, அறிவை ஊட்டி, அமைதிப்படுத்தி மனிதனை ஒழுங்குபடுத்துகிற மிக முக்கியமான நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் அப்படிப்பட்ட அந்த மார்க்கத்தில் இதே இரையச்சத்தோடு களத்தில் நின்ற அண்ணன் பாட்சா. அவர் பாட்சா அந்த அந்த இரையச்சம் அல்லது நமக்கு இருக்கிற உரிமைகள், ஜனநாயக உரிமையோ, தனிமனித உரிமையோ, வழிபாட்டு உரிமையோ மறுக்கப்பட்டு சில பேரினவாதிகளால் சில அடக்குமுறை அல்லது பாசிச சர்வாதிகாரிகளால் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிக்கு நாம் தள்ளப்படுகிற பொழுது நெருக்கடிக்கு இரையாகி அடிமை வாழ்வை ஏற்கிற இனமாக நம்முடைய இனம் இல்லை, தமிழ் சமூகம் அல்லது நம்முடைய எந்த சமூகமும். அப்படி அடக்குமுறைக்கு எதிராக தான் களத்துல அண்ணன் களத்துல எல்லாம் அதுதான் எங்க வன்னியரசு சொன்னாங்க. அடக்குமுறையை ஏந்தி நான் ஒன்றும் அடிமையாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை. களத்தில் நின்று போராடி மரணிக்கிற வரை போராடணும். அது உலகம் முழுக்க நம்ம தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கோம். பாசிசத்துக்கு எதிராக, சர்வாதிகாரத்துக்கு எதிராக, தீமைகளுக்கு எதிராக, சமூக கொடுமைகளுக்கு எதிராக, வாழ்வுரிமைக்கு ஆதரவாக நம்ம தொடர்ந்து பாடுபடணும், போராடணும். அப்படிப்பட்ட அந்த போராட்ட களத்துல முதன்மையான ஒரு மகத்தான ஒரு மகுடமா இருந்ததா அண்ணன் பாட்சா. நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு நான் கோவையில் இதுவரைக்கும் இருந்த நம்முடைய பல்வேறு அரசியல் தலைவர்களுடைய மரணத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு ஒழுங்கு, ஒரு அமைதி, ஒரு நேர்த்தியான இறுதி ஊர்வலத்தை நான் பாட்சா ஐயாவோட நிகழ்வை பார்த்தேன். அந்த வசிப்பிடங்களை பார்த்தேன். லட்சக்கணக்கான மக்கள் சாலை சாலையாக வந்து அண்ணன் பாட்சா ஐயாவுக்கு, அந்த குடும்பத்துக்கு பாட்சா ஐயாவுக்கு மரியாதை செலுத்துறாங்க, குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இப்படி பண்ணி கொண்டிருக்காங்க. பாட்சா சிறையில் இருக்கிற பொழுதும் சிறையிலிருந்து விடுபட்ட பொழுதும் தொடர்ந்து என்னோடு தொடர்ந்து எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதெல்லாம் போதெல்லாம் உரையாடுவார். அப்பொழுது அவர் எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவார். இப்ப நாங்க வந்து பாட்சா அண்ணனை விடுதலை செய்யறோம், நீங்க பூரண முழுமையான விடுதலை பெற்று இந்தியாவில் எஞ்சி இருக்கிற வாழ்நாளில் முழுக்க முழுக்க இந்த சமூகத்திற்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு, சகோதரத்துவத்திற்கு, அது மக்களுடைய நல்வாழ்வுக்காக அண்ணன் பாட்சா வெளியே வரணும்னு நாங்கள் பாடுபடுறோம், போராடுறோம், அவர் விடுவிக்கிறதுக்கு முயன்றோம். சட்டமன்ற பேரவையில் தமிழ் அன்சாரியோ கருணாசோ அன்சாரோ இருக்கிற எல்லா நாங்கள் அன்சாரி கூட எல்லா நாங்கள் ஏற்கனவே இந்த பேராசிரியர் ஜவாஹருடைய காலத்திலிருந்து நாங்கள் தொடர்ந்து போராடுறோம். முஸ்லீம் லீக்ல எங்கள் அபு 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 படையனூர் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். அண்ணன் பாட்சாவை விடுதலை செய்து சொன்னான் சட்டமன்றத்துக்குள்ள முதல் முதல்ல. நான் எங்களுடைய காலம் தான் அப்படி பாட்சா அண்ணனை விடுவிக்க வைக்கிறதுல நாங்கள் நான் எடுத்துக்கிட்ட முயற்சியில ஒரு முயற்சி மட்டும்தான் முழுமையான விடுதலை வரல. அதுல அண்ணன் பாட்சா அவர்களை முழுமையாக விடுவிக்க முடியாத ஒரு ஒரு குற்ற உணர்ச்சி தான் எங்களுக்கு இருக்கு. ஏன்னா 25 ஆண்டு காலம் இந்தியாவில் வேற யாரும் இல்லை. பல்வேறு கடுமையான பாலியல் கொடுமையில குழந்தைகளை பில்கிஸ் பானு மாதிரியான வழக்கில் கூட குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வெளியே வந்து அவர்கள் எல்லாம் பெரிய தியாகிகளை போல கொண்டாடுகிற இந்த சமூகத்துல, இந்த தேசத்துல எந்த அப்படிப்பட்ட தீங்கான தவறான கொடுமையான குற்றத்தில் ஈடுபடாதவர்களை நாம இப்படிப்பட்ட ஒரு 25 ஆண்டு காலம் சிறைக்கு பிறகு நம்ம விடுவிக்கணும்னு தான் நாங்கள் தொடர்ந்து போராடுறோம். அதுல பரவல் விடுப்பு இந்த அரசு வந்துச்சு. இன்னும் முழுமையான இருக்கிற எஞ்சி இருக்கிற எல்லா சிறைவாசிகளுக்கும் முழுமையான விடுப்பு தரணும்னு நம்ம கோரிக்கை வைக்கிறோம். அதுல ஒரு அண்ணன் பாஜகவுடைய கனவு அதுதான். கடைசி வரைக்கும் அண்ணன் வந்து நம்பிக்கை ஊட்டுவார். அவர் விடுவிக்க வேண்டிய நம்பிக்கை இருக்கு. நீங்க களத்துல இந்த ஜனநாயகத்திற்காக, இந்த மக்களாட்சி உரிமைக்காக நீங்க தொடர்ந்து பாடுபடணும், போராடணும், தொடர்ந்து.
சகோதரர்களே, தொழுகைக்கு பிறகு நினைவேந்தல் நிகழ்வு தொடரும். அனைத்து சகோதரரும்
இந்த நிலையில் ஜனநாயக சக்திகளாக நாம் சமூகத்தில் ஒற்றுமையையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துகிற ஒரு நெருக்கடி. அதே மாதிரி நம்ம பல்வேறு அவதூறுகளை நம்ம மீது சுமத்தி தொடர்ந்து சமூகத்தில் பதட்டத்தை அல்லது ஒரு நாட்டில் இந்தியாவில் 140 கோடி மக்களுக்குமான பதட்டத்தை நீடிக்க செய்வது என்பது சில பெரும்பான்மையின் பெயரால் அல்லது ஒரு மார்க்கத்தின் பெயரால், ஒரு மதத்தின் பெயரால், ஒரு இறையின் பெயரால் அப்படிப்பட்ட ஒரு நம்முடைய உரிமைகள் எல்லாம் அரசியல் சாசனத்தை திருத்தி பாராளுமன்றத்திலே சட்டமன்றத்திலே பல்வேறு நெருக்கடிகளை நமக்கு தொடர்ந்து தருகிற அந்த பாசிச சக்தியிடமிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் ஒன்றுபட்டு நம்முடைய கருத்து வேறுபாடுகளை மறந்து நாம் ஒரு அணியில் இருந்து இந்த நாட்டை, இந்த மண்ணை, இந்த தேசத்தை நம்ம பாதுகாக்கணும். நமக்கான வாழ்வுரிமையையும் உறுதிப்படுத்தணும். நம்முடைய வழிபாட்டு உரிமையையும் உறுதிப்படுத்துறதுக்காக தான் நம்ம அண்ணன் பாஜா தன்னுடைய வாழ்நாளெல்லாம் போராடினார். அண்ணன் பாஜாவுடைய குடும்பம் மட்டும் நம் சமூகத்தில் இருக்கிற பல்வேறு குடும்பங்கள் அதில் சிறைப்பட்டாங்க. பல்வேறு இது மாதிரியான மோதல்கள்ல நம்முடைய மற்ற களத்துல சிறைப்பட்டவங்க இருக்காங்க. அவங்க எல்லாரும் விடுதலை செய்யப்பட்ட பிறகு இஸ்லாமிய சிறைவாசிகளின் விடுதலை மட்டும் தாமதிக்கிற இந்த அரசு, அது அதிமுக அரசோ திமுக அரசோ, எடப்பாடியோ அல்லது ஸ்டாலினோ அல்லது மோடியோ அல்லது ராகுலோ மன்மோகனோ, எந்த அரசும் நம்முடைய உரிமையை மறுத்து திட்டமிட்டு நமக்கு மட்டும் அந்த அந்த வஞ்சக போக்கை, அந்த உரிமையை தர மறுப்பது என்பதும் ஜனநாயகத்துக்கு எதிரானது, பிழையானது என்பதனால் நாங்கள் தொடர்ந்து சட்டமன்ற பேரவையில், தொடர்ந்து பாராளுமன்றத்தில் அதை குறித்து நம்ம தொடர்ந்து பேசுவோம். அறவழியில, ஜனநாயக வழியில நம்முடைய உரிமைகளை மீட்டு அண்ணன் பாஜா முழு விடுதலை அடைந்து அவர் சமூக தளத்தில் இந்த இயல்பான ஜனநாயக நீரோட்டத்தில் அவர் தன்னுடைய பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்று விரும்பினார். அது குறித்து தொடர்ந்து நம்மோடு உரையாடினார். அந்த சூழல் தாமதித்து இப்போ இப்படி ஒரு நெருக்கடிக்கு நம்ம உயிரை பிரிந்திருக்கிற நிலையில இப்போ நம்ம இந்த அந்த பாஜா அவருடைய இந்த தியாக வாழ்வுக்கு, அவர் விட்டு சென்ற கனவுகளை, அந்த பணிகளை, அவர் கண்ட கனவை இந்த சமூகத்தின் ஒற்றுமைக்காக, பாதுகாப்பிற்காக, நம்முடைய உரிமைகளுக்காக நாம் அவருடைய என்ன கனவு கண்டாரோ அந்த கனவை நிறைவேற்றுகிற வகையில் நாம் எந்த மதத்தின் பெயராலோ சாதியின் பெயராலோ ஏற்றத்தாழ்விலோ எந்த பாகுபாடு பார்க்காமல் நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு சகோதரத்துவத்தோடு அமைதியான நல்வாழ்வு வாழ, ஏற்கனவே சிறைப்பட்டு துன்பத்தில் துயரத்தில் இருப்ப எஞ்சிய நம்முடைய சிறைவாசிகளையும் மத சாதி பாகுபாடு இல்லாமல் விடுவிப்பதற்கு நம்ம தொடர்ந்து பாடுபடுவோம். அதுதான் அந்த பாஜகவுடைய அந்த விருப்பம், கனவு. அந்த கனவை நனவாக்குவதற்கு நம்ம தொடர்ந்து பாடுபடுவோம், போராடுவோம். இனி ஒரு உயிர் சிறையோ, இனி ஒரு உயிர் பிரியவோ நாம் அனுமதிக்க கூடாது. ஒட்டுமொத்த இந்தியாவும் நாட்டு மக்களும் ஜனநாயக சக்தியும் அந்த பாஜக அவருடைய கனவை நனவாக்குவதற்கு நாம் அணியமாக இருக்கிறோம். தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை உங்களோடு கரம் பற்றி ஜனநாயக சக்திகளுக்கு ஆதரவாக, ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக, பாசிசத்துக்கு எதிராக, சர்வாதிகாரத்துக்கு எதிராக, மக்களை மதத்தின் பெயரால் பிரிப்பதற்கு எதிராக தொடர்ந்து களத்தில் கரம் பற்றி உங்களோடு நம்மோடு இணைந்து பயணிப்போம் என சொல்லி அண்ணன் பாஷா அவர்களுடைய அந்த தியாகத்தை மீண்டும் நான் போற்றி வணங்கி புகழ் வணக்கத்தை, வீர வணக்கத்தை நான் பரிசாற்றுகிறேன். வணக்கம்.
அடுத்தபடியாக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஹைதர் அலி அவர்களை
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாயுள்ள ஏகவல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனமாக இன்றைக்கு மரியாதைக்குரிய போராளி கோவை பாஷா என்று அழைக்கப்படுகிற நமக்கு நெருக்கமான ஒரு சகோதரரை இழந்துவிட்டு அவரை அடக்கம் செய்துவிட்டு அவருக்காய் பிரார்த்தனையையும் முடித்துவிட்டு அவரை நினைவு கொன்ற விதமாக இங்கே நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, முதன் முதலில் கோவையில் ஹக்கீம் என்று சொல்லப்படுகிற அந்த சகோதரன் இளைஞன் கொல்லப்படுகிறான். அதாவது முஸ்லிம்கள் தரப்பிலே இருந்துதான் கணக்கை அவர்கள் தொடங்குகிறார்கள். அதற்கு பிறகு அதற்கு பதிலடியாக சில சம்பவங்கள் நடந்திருக்கிறதே தவிர நாம் தொடங்கவில்லை என்பதை இங்கே நான் கோடிட்டு காட்ட ஆசைப்படுகிறேன். அதற்கு பிறகு 1992 கயவர்களால் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அந்த பாபர் மசூதி இடித்த பாபர் மசூதியை சில கயவர்களால் நீதிபதிகள் என்கிற பெயராலே அது அவர்களுக்கு திருப்பி தரப்பட்டு அநீதிழைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இடிக்கப்பட்ட தருணத்தில் இந்த சமுதாயத்தின் மூலமாய் குரல் கொடுத்தவர்கள், அவரோடு சேர்ந்து சூரட்டி ஒட்டியவர்கள், சில இடங்களில் பேருந்துகளை கற்கள் வீசி தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இதற்காக சிறைபிடிக்கப்பட்டார்கள். அவர்கள் சிறைபிடிக்கப்படுவது தடாவிலே. முதல் முதலில் இந்த சமுதாயத்திற்கு தடாவை அறிமுகப்படுத்தியது பாஷாபாயும் அவருடைய குழுமமும் தான். எதற்காக? ஒரு அநீதியை தட்டி கேட்டதற்காக.
அவர் சிறைபிடிக்கப்பட்டார். அவர்களுக்காக நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அவர்களுக்கு சட்ட உதவி செய்தார் என்பதற்காகத்தான் அதற்கு பிறகு சகோதரர் அன்சாரியும் கைது செய்யப்படுகிறார். அதே தடாவிலே அந்த தடாவை தொடர்கிறது. அது பாக்கர் மூலமாக அது முற்று பெறுகிறது. அந்த தடாவை தூக்கி எறிந்த சமூகமாக இந்த சமுதாயம் நின்று கொண்டிருக்கிறது என்பதையும் இங்கே நாம் பதிவு செய்ய வேண்டும். அன்பு சகோதரர்களே, முஸ்லிம்கள் இந்த உலகம் என்பது நமக்கு சிறைச்சாலை, மரணம் என்பது அதற்கு பிறகு ஒரு உலகம் இருக்கிறது என்று நம்புகிறவர்கள். ஆகவேதான் இங்கே நாம் தியாகம் செய்தாக வேண்டும். நாம் இவருக்கு இப்படி நடந்து விட்டதே என்று பயந்து ஓடி ஒளிந்து வருவதல்ல இஸ்லாம் போதிக்கவில்லை. பாருங்கள், பாலஸ்தீன பூமியிலே சிறுவர்கள் அங்கே ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக, ஒரு அடக்குமுறைக்கு எதிராக, அங்கே இருக்கிற ஆயுதங்களுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வெற்றியை தருவார். அன்பு சகோதரர்களே, ஒரு பெரிய ஏகாதிபத்தியத்தை விரட்ட முடியுமா என்று எங்களை அழிக்க முடியுமா? ஒரு காலத்தில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் சொன்னது, எங்களுடைய ராஜ்யத்தில் தான் சூரியன் எழும் விழும் என்று சொன்னார்கள். அதை இன்றைக்கு அமெரிக்கா தங்களுடைய ஆதிக்கத்தில் வைத்திருந்தது. அந்த அமெரிக்க தேசத்தை மண்டியிட வைத்தவர்கள் அல்லாஹ்வுடைய தக்வாவை பெற்ற தாலிபான்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதுதான் பல ஆண்டுகள் போராட்டம். இன்றைக்கு இந்த போராளிகளின் கையிலே சிரியா கிடைத்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட போராளிகளை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர சிறைச்சாலை எங்களுக்கு ஒன்றும் பெரிய ஒரு அச்சத்தை உடுத்து ஏற்படுத்த முடியாது. அது எங்கள் தலைக்கு மேல் இருப்பதற்கு சமம் என்று கருதுகிற சமூகமாக நாம் வாழ வேண்டும். நம்முடைய குழந்தைகளையும் அவ்வாறு வளர்க்க வேண்டும். ஆகவே அவர் சிறையிலே இருந்தார். இதற்கு முன்னாலே நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய பிலால் பாய் அவர்கள் சிறையிலேயே மரணித்தார். அதே போல்தான் இவரும் கூட இன்றைக்கு பிணையிலே தான் இருந்திருக்கிறார், பிணையிலே தான் மரணித்திருக்கிறாரே தவிர விடுதலை பெற்ற அல்ல.
ஆகவே முஸ்லிம்களுக்கு சிறைச்சாலை என்பது அவர்கள் போகிற ஒரு சுற்றுலா தலமாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் உண்மைக்காக போராட வேண்டும், அல்லாஹ்வுக்காக போராட வேண்டும், அல்லாஹ்வினுடைய சட்டத்தை இங்கே நிலைநிறுத்துவதற்காக போராட வேண்டும். அப்படி போராடிய ஒரு சகோதரனை தான் இன்றைக்கு நாம் அடக்கம் செய்துவிட்டு வந்திருக்கிறோம். அவருடைய வாழ்வியல் நன்மைகளும் இருக்கிறது, தீமைகளும் இருக்கிறது. அதிலே இருந்து படிப்பினைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பழனி பாபா அவர்கள் மரணிக்கிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். 1997 கொல்லப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் நானும் நிஜாமுதீன் அவர்கள் அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர், இருவரும் தான் கோவைக்கு வருகிறோம். வந்து இங்கே இருந்து பொள்ளாச்சி போய் அவருடைய ஜனாசாவை வாங்க வேண்டும் என்பதற்காக.